வாழ்க வையகம் வாழ்க வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவை அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாசம் டிசம்பர் மாசம் பலனா பார்க்க போறோம் டிசம்பர் என்ன ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்கள் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்னு கார்த்திகை மாதம் இன்னொன்னு மார்கழி மாதம் ரெண்டும் இருக்கு இதில் இன்னொன்னு கார்த்திகை தீபம் வருது மார்கழி திங்கள் மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே வருது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக பரிசோதனை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வரும் அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு ஆனால் கடகத்திலிருந்து மீனத்தூள் மிதினத்துள்ள வந்துகிட்டே இருந்தது இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லா மிதினத்துள்ள வந்துரும் சோ மிதினத்தூள் வந்த உடனே திரும்பியும் பலன்கள் எல்லாம் மாறப் போகுது சரிங்களா ஆனா பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் சோ எந்த வீட்ல போனாலும் ஏதோ ஒரு நல்லதா நம்மளுக்கு செய்யப்படுறாரு அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்கு மிதினத்துல மாறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸ்ஸா வரப்போகுது எது எதுல நம்ம கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும் அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்க எது எதுல நல்லது நடக்க போது எது எதுல எச்சரிக்கையா இருக்க அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையா சொல்ல போறோம் வாழ வாழமுட ரிஷப ராசி அன்பானவங்க அழகானவங்க அதாவது மற்றவங்களுக்காக நல்லா உழைக்கிற ஒரு ரிஷபம் அந்த ரிஷபத்தோடைய சிம்பலே வந்து எப்படின்னா எருது எருது எப்படி தாங்குமோ அந்த மாதிரி குடும்பத்தை தாங்கி கொண்டு போகிறவங்க தான் அந்த ரிஷபம் எல்லாத்துக்கும் மேலே அவங்க முக வசீகரம் இருக்கும் பார்த்த பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்க அந்த முக சு சுக்கரனுடைய ஆதிக்கம் தெரியும் அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அதை பார்ப்போம் சூப்பர் இவங்களுக்கு வந்து ஏழு சனிய இல்லாததுனால நல்லா இருக்கும் டைம் இருந்தாலும் இப்போ வீடியோ போகும்போது அப்படிலாம் இல்லை சார் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னா சொல்லுவீங்க ஏன்னா சனி பகவானுடைய மூணாவது பார்வை பட்டு இருக்கு ஸோ அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கும் அதை எப்படி சரி பண்ணாலும் வீடியோ ஃபுல்லா பாருங்க அதில் சொல்றேன் சரிங்களா நல்ல விஷயம் என்னன்னா உங்களுடைய மூணாவது வீட்டில் வந்து அஹ் குரு இப்போ அது வந்து மூணாவது வந்து ரெண்டாவதுக்கு மாறுறார் இது வந்து நல்ல தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மூணாவது வீட்டில் இந்த ஒன்றரை மாதத்தில் நம்ம வந்து ஃபாரினுக்கு அப்ளை பண்ணுறவங்க விசாவுக்கு அப்ளை பண்ணுறவங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போடுறவங்க ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க அதாவது ஆயிரம் லட்சம் பேருக்கு நடுவில் காம்படிஷன் பண்ணுறவங்க வந்து இதை இதை எழுதி போடுங்க இதை இதை ஸ்டார்ட் பண்ணுங்க அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க முன்னாடி சொல்லியிருந்தோம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஏன்னா அது வந்து ஒரு கோல்டன் டைம் சரிங்களா இப்போ அந்த கோல்டன் டைம் வந்து லைட்டாக ரெண்டாவது வீட்டுக்கு மாறுது அச்சோ போயிடுச்சானா போகலாம் இல்லை ஒன்றது தாக்கம் இருக்கும் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிவிடுங்க இப்போ ஒரு ரெண்டாவது வீட்டுக்கு போகிறதால வேறு ஒரு கோல்டன் டைம் ஸ்டார்ட் ஆகுது எங்கேனா முக்கியமானது பணம் ஏன்னா ரெண்டாவதுன்றது தான் பணம் ஸோ இப்போ திருப்பியும் இந்த டிசம்பர் அஞ்சு டிசம்பர் ஒன்றாந்தேதிலேருந்தே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து அப்படியே பணம் கையில் சேர ஆரம்பிக்கும் சரிங்களா குடும்பத்தில் சந்தோஷம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் அதெல்லாம் கரெக்டாக பண்டிகை காலத்தில் வருது ஸோ வந்து இந்த இந்த டிசம்பர் மாசமும் சூப்பராக இருக்கும் இந்த ஹாப்பி நியூ இயர் எல்லாமே சூப்பராக ஸ்டார்ட் ஆகும் சரி ஆனால் இதை கரெக்டாக எப்படி பயன்படுத்துகிறோன்றதுக்கு அதை நம்ம ஒவ்வொன்றா இப்போ பார்த்துக்கிட்டு வருவோம் சரிங்களா சரி நீங்கள் வந்து இப்போ மூணாவது வீடு காம்படிஷன் பண்ணுறவங்க நல்லபடியாக சீக்கிரம் அதாவது ஒரு டிசம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடியே எதுனா அப்ளிகேஷன் எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் அனுப்பணும் ப்ரமோஷனுக்கு என்னுடைய நான் செய்த சாதனைகளை ஒரு பட்டியல் போட்டு ப்ரமோஷனுக்கு ஒரு இமெயில் மேனேஜருக்கு அனுப்பிச்சிடணும் இந்த மாதிரி காம்படிஷனுக்கு நடுவில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது இப்போ ஸ்டார்ட் பண்ணுறங்க ப்ளீஸ் ஏன்னா டைம் நல்லா பதினஞ்சுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ ஸ்டார்ட் பண்ணுங்கள் இது ஒன்று இன்னொன்று வந்து

ஆயுத பூஜை கூட நிறைய பேர் தொடக்கம் வச்சுருந்துருப்போம் ஏன்னா அந்த நான்காம் வீட்டில் கேது இருக்கிறதுனால அந்த மனசு வந்து வண்டி மெயின்டெனன்ஸோ வீடு ஒற்றன் அடிக்கிறதோ இதெல்லாம் தொடவே விட்டுருக்காது ஈஸியாக இன்னொன்று சம்மந்தமே இல்லாமல் நம்ம அம்மா கிட்ட தான் ரைட்டாக சண்டை போட்டிருப்போம் இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க அத்தை பெரியமா இல்லை ஆஃபீஸ்லேயே ரொம்ப சீனியர் மேடம்லாம் இருந்திருப்பாங்க அம்மா வயசில் இருப்பாங்க அவங்க வீட்டில் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு ஃப்ரிக்ஷன் வந்திருக்கும் என்னன்னா அந்த வீட்டில் வந்து கேது பகவான் சனி பகவான்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அது வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தால் நம்ம அதை வந்து சாந்தப்படுத்தணும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன நம்ம வந்து ரொம்ப பொறுமையானவங்க விஷபராசி பொறுக்கும் கோபம் வந்தால் கடலே வெடிக்கொண்ட மாதிரி ஆகிடும் ஆனால் இல்லைனா ரொம்ப பொறுமையானவங்க ஏன்னா எருது பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்கும் ஆனால் ஜல்லிக்கட்டில் விட்டால் ஒரு வழி ஆகும் எல்லாரையும் அந்த மாதிரி தான் ரிஷபக ராசிக்காரங்க நம்ம பொறுமையை வச்சு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணா ஜெயிச்சிடலாம் இன்னொன்னு நம்மளோட ஸ்மைல் எப்பயுமே ரிஷபராசி வந்து எவ்வளவு அடிச்சாலும் தாங்கற மாதிரி நம்ம எவ்வளவு சிரிப்போட இருப்போம் அந்த ஸ்மைலை வச்சுக்கிட்டு பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க ஜெயிச்சிடலாம் புதுசா வண்டி வாங்குறவங்க வீடு வாங்குறவங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்றவங்க வந்து கொஞ்சம் தள்ளி போட்டா நல்லது இல்லை சார் இப்பதான் பணம் இருக்கு இப்பவே பண்ணிட்டா நல்லது அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒரு ஜோதிடரை பார்த்து உங்களுக்கு எது செட் ஆகும்னு பாருங்க ஏன்னா சில பேருக்கு வந்து நிலம் வாங்கினா செட் ஆகும் சில பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டால் செட் ஆகும் ரிஷவ் ராசியில ஸ்டாக் மார்க்கெட்னா ரொம்ப பிடிக்கும் ஆனா அது பார்த்து பண்ணணும் ஐந்தாம் ஆகும் கரெக்டா இருக்கான்னு பார்த்து பண்ணணும் சோ உங்களுக்கு ஒரு ஜோதிடரை பார்த்து எந்த இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நல்லது இப்போ வண்டியே வாங்கினா கூட எந்த கலர் எனக்கு நல்லது எந்த நம்பர் எனக்கு நல்லது ஏன்னா ஃபேமிலிக்கு வண்டி வாங்குறீங்கன்னா அதுக்கு வேற நம்பர் வாங்கணும் கடைக்கு வண்டி வாங்கி போட போறீங்கன்னா அதுக்கு தொழில் தொழிற்சானத்துக்கு வேற நம்பர் வாங்கணும் அதெல்லாம் பார்த்து வாங்கினாலும் ஜெயிச்சிடலாம் ஐந்தாம் வீட்டையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து பசங்கள் கிட்டலாம் ரொம்ப கோவப்படாமல் ஒரு சாந்தமாக ஹேண்டில் பண்ணுங்க ஏன்னா டக்குன்னு அந்த கோவம் வந்துடும் சாந்தமாக ஹேண்டில் பண்ணுங்கள் இன்னொன்று மனசளவில் ரொம்ப குழப்பம் வரும் ரொம்ப பெஸ்டான விஷயம் ஒன்று மெடிடேஷன் பண்ணலாம் இது இன்னொன்று ரிஷப் ராசிக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அதுவும் ஸ்வீட்டு பாலில் செஞ்ச இந்த பால்கோவாவோ ரசகுல்லா இதெல்லாம் ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும் உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக போயிட்டு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை லைட்டாக சாப்பிடுங்க சுகர் நான் சுகர் பேஷண்ட் என்ன பண்ணுறதுன்னா நான் கேட்கக்கூடாது ஸ்வீட்டு சாப்பிட முடியலன்னா வேறு ஏதாவது ஜூஸோ இதே சாப்பிடுங்க ஆனால் சாப்பிட்டா ரிஷப் ராசிக்கு வந்து கொஞ்சம் சாந்தமாகும் அவங்களுடைய குணம் அந்த மாதிரி தான் அதை பண்ணுங்க இதுவே ப்ராக்டிக்கல் பரிகாரம் ஏன்னா ஆஃபீஸில் டென்ஷனாக இருக்கும் போது கோவிலுக்கு ஓட முடியாது டக்குன்னு வேறு ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம சமாளிக்கிற மாதிரி இருக்கணும் டக்குன்னு ஒரு ஜூஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு லைட்டாக உங்களை சாந்தப்படுத்துங்க அது பெஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா ஆறாம் வீடு நோய் ஸ்தானம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கோங்க அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை எதிரிகள் தொல்லையெல்லாம் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை நார்மலா தான் போயிட்டு இருக்கு குட் வீட்டில் ஒரு ஒன்றரை மாசமா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்கும் ஏன் ஆபீஸே நம்ம கொலீக்ஸோட இல்லை ஆபீஸ்ல பார்ட்னர் பார்ட்னர்ஸ்லாம் இருப்பாங்க அவங்களோட சின்ன சின்ன கேப் விழுந்திருக்கும் ஏன்னா சூரியன் செவ்வாயெலாம் இருக்கிறதுனால அந்த இஷ்யூ வரும் சரிங்களா இப்போ அது வந்து வேற வீடு போகிறதுனால அந்த தாக்கம் குறையும் இது ஒரு நல்ல விஷயம் ஸோ நீங்களே போய் அப்ரோச் பண்ணுங்க அவங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து உங்ககிட்ட பேசணும்னா வெயிட் பண்ணாதீங்க நீங்களே போய் அப்ரோச் பண்ணுங்க ஏன்னா இது வந்து நம்ம கட்டம் நம்ம கட்டம் மாறும்போது நம்மளும் மாறிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக வந்துடும் சரிங்களா நீங்களே போய் பேசுங்க நீங்க தான் வெயிட் பண்ணுறாங்க பேசிட்டிங்கன்னா செட் ஆகிடும் இதுக்கான பரிகாரம் போகும்போது ஒரு பழ்கோவாக ஸ்வீட்டோட போங்க அது வீடாக இருந்தாலும் சரி அது ஹஸ்பண்ட் இருந்தாலும் சரி இல்லை ஆஃபீஸ் இருந்தாலும் சரி நானும் போகும்போது பேக்கெட் பாக்கெட்டாக ஸ்வீட் போங்க முதல்ல சண்டையே இருந்தாலும் சாப்பிட்டு சண்டை போடுங்க நானுமே உடனே எல்லாரும் சைலண்ட் ஆகிடுவாங்க இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம் இதை இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வீடு கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் ஏன்னா எப்படி ஏதோ ஒன்று வாங்கிட்டு போவோம் நீங்கள் ஆஃபீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ரிஷபராசி முக்கியமாக பால் சம்மந்தமான பால் கோவா அந்த மாதிரி கொடுத்துட்டு ஆஃபீஸில் ட்ரை பண்ணி பாருங்க ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை கிண்டல் பண்ணுவாங்க அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் இவனா என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டானான்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வரும் ட்ரை பண்ணி பாருங்கள் எட்டாம் வீடு எட்டாம் வீடும் குரு சனி ரெண்டு பேருமே பார்க்கறதுனால கடன் வாங்குறது கொடுக்கறதுலாம் ஜாகிரதையாக கொடுங்க டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம் குரு சனின்றது டாக்குமெண்டேஷன் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி கொடுக்கறதா இருந்தாலும் சரி கடனை டாக்குமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க சரிங்களா என் ஃப்ரெண்டு சைன் பண்ண மாட்டுறாரு சார் சொந்தக்காரர் கொடுத்தேன் சொந்தக்காரர் வந்து கையெழுத்து கேட்குறேன் கோச்சுக்கிறார் சார் என்ன வச்சிங்கன்னா ஜிபே அமைச்சி விட்ருங்க ஜிபேவே ஒரு ரிஜிஸ்டர் தான் வாங்கும் போது எல்லோரும் ஃப்ரெண்ட்லியே பேசுவாங்க ஆறு மாதம் கழிச்சு தான் கதை தெரியும் அந்த டைமில் நீங்கள் ஜிபே எடுத்து காமிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு ஸோ டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தச்சுக்கிட்டிங்க சரிங்களா பிஸ்னஸ்லேயும் அதே தான் நான் புதுசாக பார்ட்னர் சார் நான் புதுசாக கடை எடுக்கிறேன் சார் நியூ இயருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் கடை போட போகிறேன் சார் அந்த இடத்துல வாங்குறீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா டாக் டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா தாச்சு இன்னைக்கு வந்து டாக்குமெண்டேஷன் ஈஸியாக போயிடுச்சு பாண்டு பேப்பரில் தான் வாங்கணும் பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ ஜிபேயில் பண்ணீங்கன்னாவே அதுவே டாக்குமெண்டேஷன் தச்சுக்கலாம் சரிங்களா இன்னொன்று ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீடு நல்லா இருக்கு நம்ம இந்த குருலாம் பார்க்கறதுனால உங்களுடைய மென்டாஸ் உங்களுடைய மேனேஜர்ஸ் உங்களுடைய டிஎல் இல்லை உங்களுக்கு நல்லது எடுத்து சொல்கிற யாராக இருந்தாலும் அவங்கள போய் நேரில் உதரவு பாருங்க குரு இந்த குரு வக்ர பயிற்சி நடக்கும் போது நீங்கள் உங்களுக்கு நல்லது சொல்கிற ஒரு குருமார்களை கண்ணில் பட்டிங்கன்னா ரொம்ப நல்லது நேரில் போக முடியாது சார் வேறு ஊரில் இருக்காங்கன்னா வீடியோ கால் பண்ணுங்க சிம்பிள் டெக்னாலஜி வந்துடுச்சு யூஸ் பண்ணி எவ்வளோ நல்லதை சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்கோங்க பத்தாம் வீடு அதையும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லபடியா இருக்கு சரிங்களா முக்கியமா அப்ராடை ட்ரை பண்ணுறவங்க தாராளமா ட்ரை பண்ணலாம் இல்லை ஒரு இடத்துல வந்து நீங்க இப்ப வேலை செய்யற இடத்துல இருந்து இன்னொரு பிரான்ச்சு மாறணும் இல்லை வேற ஊர் மாறணுன்னாலும் அப்படி மாறினா உங்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குன்னா தாராளமா பண்ணேன் ஏன்னா நான் ஒர்க் எனக்கு வருஷா வருஷம் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிது என்னன்னா வருஷ வருஷம் புதுசாக வேற ஒரு ஊர்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும் டக்குன்னு வாங்கிட்டு போயிடுவேன் அங்கே யாரும் போக மாட்டாங்க ஆனால் நான் கேட்டு போகிறதுனால சீனியராக ஒருத்தர் வராருன்னு சொல்லிட்டு என்ன ப்ரொமோஷனோடு அனுப்புவாங்க அவ்வளவுதான் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருங்க முடிஞ்சு போச்சு சரிங்களா ஸோ அந்த மாதிரி மா நீங்கள் மாறினாலும் உங்களுக்கு அதிகமான ப்ரொமோஷன் இருக்குது ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை எப்படி பண்ண முடியுன்றத பாருங்க பதினோராம் வீட்டியும் குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் சரியா ஒரு இதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லை ப்ராஃபிட் வரும் ஆனால் அந்த ப்ராஃபிட்டை வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுங்கள் நீங்கள் வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்க போகிறீங்க இல்லை ஒரு ஃப்ரெண்டிகிட்ட கொடுத்துருந்தா வட்டி கொடுத்துருந்தா நிறைய வட்டி போட்டு இப்போ நியூ இயர் அதை தரானா டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுப்பீங்க அந்த ப்ராஃபிட் உங்கள் கையில் இருக்கும் டாக்குமெண்டேஷன் பண்ணலைன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம நஷ்டம் கூட இருப்பாங்கன்னு தெரியாது ப்ராஃபிட் வரும்போது ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு கூட உன்னு கூடுன்னு வாங்கிடுவாங்க அதனால டாக்குமெண்டேஷன் வச்சீங்கன்னா நீங்கள் தச்சிருவீங்க பன்னெண்டாம் வீடு அதையும் சனி பகவான் லைட்டா பார்த்துட்டு இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாது பட் தூர தேசம் ட்ராவல் பண்றதுதான் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் தூங்கிடுங்க ஏன்னா தூக்கலாம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிற டைம் இதெல்லாம் சீக்கிரமாக தூங்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக தூங்கி காலையில் சீக்கிரமாக எழுந்திங்கன்னா அதுவே உங்கள் லைஃப்பில் நிறையா சேஞ்சஸ்யும் முக்கியமாக ராசிக்கு சரிங்களா ஸோ ஓவராலாக இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா ராசிக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு சரிங்களா இது ஒன்று நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு பணமும் வர வர இருக்குது அது வந்து கரெக்டாக நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதும் உங்களுக்கு ரொம்ப அழகாக முடியும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கிறதும் உங்கள் எல்லாருக்குமே சூப்பராக ஆரம்பிக்கும் எல்லாருக்கும் நல்லா ஆரம்பிக்க விஷய ஹாப்பி நியூ இயர்